திருச்சிற்றம்பலம். நீத்தல் விண்ணப்பம் உத்திரகோச மங்கையில் அருளியது. பிரபஞ்ச வைராக்கியம். கட்டளை கலித்துறை. திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டெடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல். உடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே தடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கொள்ளேர் பிளவகலா தடங்கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின். உள்ளேன் புறமள்ளேன் உத்தர கோசமங்கை கரசே கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டது காரணமே. காரொரு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் வேறொரு வேணை விடுதி கண்டாய் விளங்கும். திருவாருரைவாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே வாரொரு பூன்முலையால் பங்க எண்ணெய் வளர்ப்பவனே.
வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற எண்ணெய் விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று. ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழுஞ்சுடரே. செழுகின்ற தீப்புகு விட்டிலின் செம்மொழியாரில் பண்ணால் விழுகின்ற எண்ணெய் விடுதி கண்டாய் பெரிவாயருகால். உழுகின்ற பூ.